தென்னிந்திய சினிமாவுல ஒரு பெரிய பாக்ஸ் ஆபீஸ் யுத்தம் நடக்க இருந்துச்சு. ஆனா நடக்கல. ஏன்? அதுக்கு பின்னாடி ரெண்டு விதமான கதைகள் சொல்லப்படுது. வாங்க, அது என்னன்னு இந்த அலசல்ல பார்க்கலாம். ஜனவரி 9ஆம் தேதி. இந்த தேதி தான் எல்லாத்துக்கும் ஆரம்ப புள்ளி. Tamil சினிமாவே ஒரு பெரிய பாக்ஸ் ஆபீஸ் மோதலுக்கு ரெடியா காத்துட்டு இருந்துச்சு.
களத்துல ரெண்டே பேரு தாங்க. ஒரு பக்கம் நம்ம சூப்பர் ஸ்டார் thalapathy vijay jananayagan படத்தோட, இன்னொரு பக்கம் வளர்ந்து வர்ற ஸ்டார் சிவகார்த்திகேயன் பராசக்தி படத்தோட. இது ஒரு மாதிரி அனுபவத்துக்கும் லட்சியத்துக்கும் நடக்க போற நேரடி மோதல்னு எல்லாரும் எதிர்பார்த்தாங்க.
ஆனா என்ன ஆச்சு? கடைசி நிமிஷத்துல ஒரு படம் பின்வாங்கிடுச்சு. போட்டி நின்னு போச்சு. இப்போ நம்ம முன்னாடி இருக்கிற பெரிய கேள்வி இதுதான். ஏன், எதுக்கு அந்த படம் தள்ளி வைக்கப்பட்டுச்சு? உண்மையான காரணம் என்ன? சரி வாங்க, இப்போ இந்த விஷயத்துக்குள்ள கொஞ்சம் ஆழமா போலாம். முதல்ல வெளியே வந்த கதை என்ன தெரியுமா? அது ரொம்ப சிம்பிள். மரியாதை சம்பந்தப்பட்ட ஒரு கதை.
முதல்ல பொங்கல் ரிலீஸா ரெண்டு படமும் வரப்போகுதுன்னு ஒரு பேச்சடிபட்டுச்சு. அடேங்கப்பா, பெரிய கிளாஷ் இருக்க போகுதுன்னு ஒரே பரபரப்பா இருந்துச்சு. ஆனா திடீர்னு சிவகார்த்திகேயனோட படம் போட்டியில இருந்து விலகிடுச்சு. அதுக்கு சொன்ன காரணம் என்னன்னா, ஒரு சீனியர் ஆர்டிஸ்டுக்கு கொடுக்கற மரியாதை அப்படின்னு சொன்னாங்க.
ஆமாங்க, அவர் எனக்கு சீனியர், ஒரு அண்ணன் மாதிரி அப்படிங்கிற ஒரு சென்டிமெண்ட் தான் இந்த முடிவுக்கு காரணம் அப்படின்னு ஒரு விளக்கம் கொடுக்கப்பட்டுச்சு. இது முழுக்க முழுக்க மரியாதை, இண்டஸ்ட்ரி படிநிலையை பத்தின ஒரு கதையா பார்க்கப்பட்டுச்சு. ஆனா கதை இதோட முடியல. இந்த கதைக்கு அப்படியே ஆப்போசிட்டா இன்னொரு வெர்ஷன் வெளியே வர ஆரம்பிச்சது. வாங்க, அதையே என்னன்னு பாப்போம். இந்த மரியாதை கதையெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், இண்டஸ்ட்ரிக்குள்ள இருந்து ஒரு புது கதை லீக் ஆச்சு. அதாவது நமக்கு சொல்லப்பட்ட கதை வேற, ஆனா உள்ள நடந்ததே வேறன்னு ஒரு பேச்சு கிளம்புச்சு. இந்த ரெண்டாவது கதையின்படி என்ன சொல்றாங்கன்னா, அந்த இளம் நட்சத்திரம் விஜயோட படத்துக்கு நேரா போட்டி போடணும்னு தயாரிப்பு நிறுவனம் கிட்ட ரொம்ப அழுத்தம் கொடுத்தாராம். ஆனா தயாரிப்பு நிறுவனம் பயந்துட்டாங்க. ஏன்னா இப்படி மோதுனா பெரிய நஷ்டம் வரும்னு அவங்களுக்கு தெரியும். அதனால அவங்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. அதோட விளைவாதான் படம் ஒரு 5 நாள் தள்ளி வைக்கப்பட்டுச்சு. தயாரிப்பு நிறுவனம் எதுக்கு இவ்வளோ பயப்படணும்? அவங்க என்ன நினைச்சாங்கன்னா, விஜய் படம் ரிலீஸ் ஆகும்போது நாமளும் வந்தா நம்ம படத்துக்கு கலெக்ஷனும் வராது, ஆடியன்ஸும் வரமாட்டாங்க, ஏன் படம் ரொம்ப நல்லா இருந்தா கூட மக்கள் பார்க்க மாட்டாங்கன்னு ஒரு கணக்கு போட்டிருக்காங்க. பாருங்க, இது மரியாதை இல்ல, பக்கா பிசினஸ்.
அப்போ இந்த மரியாதை, போட்டி இதெல்லாம் தாண்டி விஷயம் எங்க வந்து நிக்குதுன்னு பாத்தீங்களா? கடைசில பாக்ஸ் ஆபீஸ் கணக்குகள்ல தான் வந்து நிக்குது.
இப்போ இந்த சாட்டை பாருங்க. இது ஒரு விஷயத்த ரொம்ப தெளிவா சொல்லுது. விஜய் மாதிரி ஒரு பெரிய ஸ்டாரோட பாக்ஸ் ஆபீஸ் பவர் எந்த அளவுக்கு இருக்குன்னு பாருங்க. இப்போ புரியுதா அந்த தயாரிப்பு நிறுவனம் ஏன் பின்வாங்கினாங்கன்னு? மார்க்கெட்ல ரெண்டு பேரோட பவரும் ஒண்ணு இல்லையே. சினிமாவுல பாக்ஸ் ஆபீஸ் கிளாஷ்னு சொல்றாங்களே, அதுக்கு அர்த்தம் இதுதான். ரெண்டு பெரிய படம் ஒரே நாள்ல ரிலீஸ் ஆச்சுன்னா என்ன ஆகும்? தியேட்டர்ஸ் பிரியும், ஆடியன்ஸ் பிரிவாங்க, கடைசியில வசூலும் ரெண்டா உடையும். இது ஒரு பெரிய ரிஸ்க், ஒரு சூதாட்டம் மாதிரி.
சரி, இந்த ஒரு சம்பவத்தை மட்டும் தனியா பார்க்க முடியாது. ஏன்னா இந்த ரெண்டு ஸ்டார்ஸ்க்கும் நடுவுல உருவாகிட்டு வர்ற ஒரு பெரிய கதையோட ஒரு சின்ன அத்தியாயம் தான் இதுன்னு சில பேர் பார்க்கறாங்க. இவங்களோட உறவை கொஞ்சம் டைம் லைன் போட்டு பாப்போமா? கொஞ்ச காலத்துக்கு முன்னாடி கோட் பட விஷயத்துல சிவகார்த்திகேயனுக்கு விஜய் உதவினதா ஒரு நல்ல விஷயம் நடந்துச்சு. ஆனா இப்போ ஒரு நேரடி மோதல், அதுக்கு ரெண்டு விதமான கதைகள். அப்போ எதிர்காலத்துல என்ன ஆகும்? இது ஒரு பெரிய போட்டியோட ஆரம்பமா இருக்குமோன்னு ஒரு கேள்வி எழுந்திருக்கு.
இந்த விஷயத்தை அலசுனவங்க விஜயை எப்படி பார்க்கறாங்கன்னா, அவர் ரொம்ப நல்லவரு, உதவி செய்யற மனப்பான்மை கொண்டவரு. ஆனா அவரோட இந்த நல்ல குணமே அவருக்கு பலமாவும் இருக்கு, பலவீனமாவும் இருக்கு. அதாவது யார் உண்மையான நண்பன், யார் போட்டியாளர்னு அவரால சரியா கணிக்க முடியலன்னு சொல்றாங்க.
அப்ப பாருங்க, ஒரே ஒரு நிகழ்வு, ஆனா அதுக்கு நமக்கு கிடைச்சிருக்கிறது ரெண்டு வெவ்வேறு கதைகள். ஒன்னு மரியாதைக்காக விட்டு கொடுத்ததா சொல்லுது, இன்னொன்னு பிசினஸ் நஷ்டம் வந்துடும்னு பயந்து பின்வாங்கினதா சொல்லுது. ஒரு கதை இண்டஸ்ட்ரியில எல்லாம் சுமூகமா இருக்குன்னு காட்டுது, இன்னொரு கதை உள்ளுக்குள்ள இருக்கிற போட்டியையும் அதிகாரத்தையும் வெளிச்சம் போட்டு காட்டுது.
கடைசியா இது நம்மள ஒரு முக்கியமான கேள்விக்கு கொண்டு வந்து நிறுத்துது. இந்த சூப்பர் ஸ்டார்கள் இருக்கிற உலகத்துல உச்சங்கிற இடத்துல ஒரே ஒருத்தருக்கு மட்டும்தான் இடம் இருக்குமா, இல்ல பல பேர் சேர்ந்து பயணிக்க முடியுமா? இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? தென்னிந்திய சினிமாவுல ஒரு பெரிய பாக்ஸ் ஆபீஸ் யுத்தம் நடக்க இருந்துச்சு. ஆனா நடக்கல. ஏன்? அதுக்கு பின்னாடி ரெண்டு விதமான கதைகள் சொல்லப்படுது. வாங்க, அது என்னன்னு இந்த அலசல்ல பார்க்கலாம். ஜனவரி 9ஆம் தேதி. இந்த தேதி தான் எல்லாத்துக்கும் ஆரம்ப புள்ளி. Tamil சினிமாவே ஒரு பெரிய பாக்ஸ் ஆபீஸ் மோதலுக்கு ரெடியா காத்துட்டு இருந்துச்சு.
களத்துல ரெண்டே பேரு தாங்க. ஒரு பக்கம் நம்ம சூப்பர் ஸ்டார் thalapathy vijay jananayagan படத்தோட, இன்னொரு பக்கம் வளர்ந்து வர்ற ஸ்டார் சிவகார்த்திகேயன் பராசக்தி படத்தோட. இது ஒரு மாதிரி அனுபவத்துக்கும் லட்சியத்துக்கும் நடக்க போற நேரடி மோதல்னு எல்லாரும் எதிர்பார்த்தாங்க.
ஆனா என்ன ஆச்சு? கடைசி நிமிஷத்துல ஒரு படம் பின்வாங்கிடுச்சு, போட்டி நின்னு போச்சு. இப்போ நம்ம முன்னாடி இருக்கிற பெரிய கேள்வி இதுதான். ஏன், எதுக்கு அந்த படம் தள்ளி வைக்கப்பட்டுச்சு? உண்மையான காரணம் என்ன?
சரி வாங்க, இப்போ இந்த விஷயத்துக்குள்ள கொஞ்சம் ஆழமா போலாம். முதல்ல வெளியே வந்த கதை என்ன தெரியுமா? அது ரொம்ப சிம்பிள், மரியாதை சம்பந்தப்பட்ட ஒரு கதை.
முதல்ல பொங்கல் ரிலீஸா ரெண்டு படமும் வரப்போகுதுன்னு ஒரு பேச்சடிபட்டுச்சு. அடேங்கப்பா, பெரிய கிளாஷ் இருக்க போகுதுன்னு ஒரே பரபரப்பா இருந்துச்சு. ஆனா திடீர்னு சிவகார்த்திகேயனோட படம் போட்டியில இருந்து விலகிடுச்சு. அதுக்கு சொன்ன காரணம் என்னன்னா, ஒரு சீனியர் ஆர்டிஸ்டுக்கு கொடுக்கற மரியாதை அப்படின்னு சொன்னாங்க.
ஆமாங்க, அவர் எனக்கு சீனியர், ஒரு அண்ணன் மாதிரி அப்படிங்கிற ஒரு சென்டிமெண்ட் தான் இந்த முடிவுக்கு காரணம் அப்படின்னு ஒரு விளக்கம் கொடுக்கப்பட்டுச்சு. இது முழுக்க முழுக்க மரியாதை, இண்டஸ்ட்ரி படிநிலையை பத்தின ஒரு கதையா பார்க்கப்பட்டுச்சு.
ஆனா கதை இதோட முடியல. இந்த கதைக்கு அப்படியே ஆப்போசிட்டா இன்னொரு வெர்ஷன் வெளியே வர ஆரம்பிச்சது. வாங்க, அதையே என்னன்னு பாப்போம். இந்த மரியாதை கதையெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், இண்டஸ்ட்ரிக்குள்ள இருந்து ஒரு புது கதை லீக் ஆச்சு. அதாவது நமக்கு சொல்லப்பட்ட கதை வேற, ஆனா உள்ள நடந்ததே வேறன்னு ஒரு பேச்சு கிளம்புச்சு. இந்த ரெண்டாவது கதையின்படி என்ன சொல்றாங்கன்னா, அந்த இளம் நட்சத்திரம் விஜயோட படத்துக்கு நேரா போட்டி போடணும்னு தயாரிப்பு நிறுவனம் கிட்ட ரொம்ப அழுத்தம் கொடுத்தாராம். ஆனா தயாரிப்பு நிறுவனம் பயந்துட்டாங்க. ஏன்னா இப்படி மோதுனா பெரிய நஷ்டம் வரும்னு அவங்களுக்கு தெரியும். அதனால அவங்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. அதோட விளைவாதான் படம் ஒரு 5 நாள் தள்ளி வைக்கப்பட்டுச்சு.
தயாரிப்பு நிறுவனம் எதுக்கு இவ்வளோ பயப்படணும்? அவங்க என்ன நினைச்சாங்கன்னா, விஜய் படம் ரிலீஸ் ஆகும்போது நாமளும் வந்தா நம்ம படத்துக்கு கலெக்ஷனும் வராது, ஆடியன்ஸும் வரமாட்டாங்க, ஏன் படம் ரொம்ப நல்லா இருந்தா கூட மக்கள் பார்க்க மாட்டாங்கன்னு ஒரு கணக்கு போட்டிருக்காங்க. பாருங்க, இது மரியாதை இல்ல, பக்கா பிசினஸ்.
அப்போ இந்த மரியாதை, போட்டி இதெல்லாம் தாண்டி விஷயம் எங்க வந்து நிக்குதுன்னு பாத்தீங்களா? கடைசில பாக்ஸ் ஆபீஸ் கணக்குகள்ல தான் வந்து நிக்குது.
இப்போ இந்த சார்ட்டை பாருங்க. இது ஒரு விஷயத்த ரொம்ப தெளிவா சொல்லுது. விஜய் மாதிரி ஒரு பெரிய ஸ்டாரோட பாக்ஸ் ஆபீஸ் பவர் எந்த அளவுக்கு இருக்குன்னு பாருங்க. இப்போ புரியுதா அந்த தயாரிப்பு நிறுவனம் ஏன் பின்வாங்கினாங்கன்னு? மார்க்கெட்ல ரெண்டு பேரோட பவரும் ஒண்ணு இல்லையே. சினிமாவுல பாக்ஸ் ஆபீஸ் கிளாஷ்னு சொல்றாங்களே, அதுக்கு அர்த்தம் இதுதான். ரெண்டு பெரிய படம் ஒரே நாள்ல ரிலீஸ் ஆச்சுன்னா என்ன ஆகும்? தியேட்டர்ஸ் பிரியும், ஆடியன்ஸ் பிரிவாங்க, கடைசியில வசூலும் ரெண்டா உடையும். இது ஒரு பெரிய ரிஸ்க், ஒரு சூதாட்டம் மாதிரி. சரி, இந்த ஒரு சம்பவத்தை மட்டும் தனியா பார்க்க முடியாது. ஏன்னா இந்த ரெண்டு ஸ்டார்ஸ்க்கும் நடுவுல உருவாகிட்டு வர்ற ஒரு பெரிய கதையோட ஒரு சின்ன அத்தியாயம் தான் இதுன்னு சில பேர் பார்க்கறாங்க. இவங்களோட உறவை கொஞ்சம் டைம் லைன் போட்டு பாப்போமா? கொஞ்ச காலத்துக்கு முன்னாடி கோட் பட விஷயத்துல சிவகார்த்திகேயனுக்கு விஜய் உதவினதா ஒரு நல்ல விஷயம் நடந்துச்சு. ஆனா இப்போ ஒரு நேரடி மோதல், அதுக்கு ரெண்டு விதமான கதைகள். அப்போ எதிர்காலத்துல என்ன ஆகும்? இது ஒரு பெரிய போட்டியோட ஆரம்பமா இருக்குமோன்னு ஒரு கேள்வி எழுந்திருக்கு. இந்த விஷயத்தை அலசினவங்க விஜயை எப்படி பார்க்கறாங்கன்னா, அவர் ரொம்ப நல்லவரு, உதவி செய்யற மனப்பான்மை கொண்டவரு. ஆனா அவரோட இந்த நல்ல குணமே அவருக்கு பலமாவும் இருக்கு, பலவீனமாவும் இருக்கு. அதாவது யார் உண்மையான நண்பன், யார் போட்டியாளர்னு அவரால சரியா கணிக்க முடியலன்னு சொல்றாங்க. அப்ப பாருங்க, ஒரே ஒரு நிகழ்வு, ஆனா அதுக்கு நமக்கு கிடைச்சிருக்கிறது ரெண்டு வெவ்வேறு கதைகள். ஒன்னு மரியாதைக்காக விட்டு கொடுத்ததா சொல்லுது, இன்னொன்னு பிசினஸ் நஷ்டம் வந்துடும்னு பயந்து பின்வாங்கினதா சொல்லுது. ஒரு கதை இண்டஸ்ட்ரியில எல்லாம் சுமூகமா இருக்குன்னு காட்டுது, இன்னொரு கதை உள்ளுக்குள்ள இருக்கிற போட்டியையும் அதிகாரத்தையும் வெளிச்சம் போட்டு காட்டுது.
கடைசியா இது நம்மள ஒரு முக்கியமான கேள்விக்கு கொண்டு வந்து நிறுத்துது. இந்த சூப்பர் ஸ்டார்கள் இருக்கிற உலகத்துல உச்சங்கிற இடத்துல ஒரே ஒருத்தருக்கு மட்டும்தான் இடம் இருக்குமா, இல்ல பல பேர் சேர்ந்து பயணிக்க முடியுமா? இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?